ஆடி மாதம் 2025இன் முக்கிய விசேஷம், விரதம் மற்றும் வாஸ்து நாட்களை கொண்ட தகவல்களை இப்பதிவில் காணலாம். ஆடி மாதம் பார்வதியின் சக்தி சிவனின் சக்தியை விட மிக அதிகமாக இருக்கும் என்பது ஐதீகம். தமிழகத்தில் உள்ள அம்மன் கோயிலில் ஆடி மாதம் முழுவதும் திருவிழாக்கள் விமர்சையாக நடைபெறும். இம்மாதத்தில் வரும் செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு, கீர்த்திகை, அமாவாசை, பௌர்ணமி என அனைத்து நாட்களுமே மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த நாட்களில் விரதம் கடைபிடிப்பது பல மடங்கு அதிகமான பலன்களை தரும். தேவர்களின் இரவு பொழுதாக கருதப்படும் தட்சணாய காலம் துவங்கும் மாதம் ஆடி மாதமாகும். அதனால் இந்த மாதத்தில் சுப காரியங்கள் எதுவும் நடத்துவது கிடையாது. ஏனெனில் இம்மாதம் ஆன்மீக மாதமாகவும் இறை வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற மாதமாகவும் ஆடி மாதம் கருதப்படுகிறது. குறிப்பாக பெண் தெய்வம் வழிபாட்டிற்கு ஏற்ற மாதமாக இம்மாதம் உள்ளது. இறை வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடும் அதிக பலன்களை தரும் மாதமாக ஆடி மாதத்தில் இந்த ஆண்டு எந்தெந்த தேதியில் என்னென்ன விசேஷங்கள், விரதங்கள் அமைந்துள்ளன என்பதை தெளிவாக காணலாம். இந்த ஆண்டு ஜூலை 17ஆம் தேதி துவங்கி ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரை உள்ள ஆடி மாதத்தில் மிகவும் சிறப்பானதாக ஆடி மாதத்தில் இரண்டு கீர்த்தி நட்சத்திரங்கள் வருகின்றன. இதனால் 2025ஆம் ஆண்டு இரண்டு ஆடி கீர்த்தியை கொண்டாடப்பட உள்ளது. 2025இன் ஆடி மாத விசேஷ நாட்கள். ஜூலை 24ஆம் தேதி ஆடி 8ஆம் நாள் வியாழக்கிழமை ஆடி அமாவாசை. ஜூலை 28ஆம் தேதி ஆடி 12ஆம் நாள் திங்கட்கிழமை ஆடி பூரணம் நாக சதுர்த்தி. ஜூலை 29ஆம் தேதி ஆடி 13ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை கருட பஞ்சமி நாக பஞ்சமி. ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடி 18ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆடிப்பெருக்கு. ஆகஸ்ட் 7ஆம் தேதி ஆடி 22ஆம் நாள் வியாழக்கிழமை ஆடி தபசு. ஆகஸ்ட் 8ஆம் தேதி ஆடி 23ஆம் நாள் வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம். ஆகஸ்ட் 9ஆம் தேதி ஆடி 24ஆம் நாள் சனிக்கிழமை ஆவணி அவிட்டம். ஆகஸ்ட் 10ஆம் தேதி ஆடி 25ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை காயத்ரி ஜபம். ஆகஸ்ட் 12ஆம் தேதி ஆடி 27ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை மகா சங்கடஹரா சதுர்த்தி. ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஆடி 30வது நாள் வெள்ளிக்கிழமை சுதந்திர தினம். ஆகஸ்ட் 16ஆம் தேதி ஆடி 31ஆம் நாள் சனிக்கிழமை கோகுலாஷ்டமி. இவை அனைத்துமே ஆடி மாதத்தின் விசேஷ நாட்களாகும். 2025இன் ஆடி மாத விரத நாட்கள். ஜூலை 24ஆம் தேதி ஆடி 8ஆம் தேதி வியாழக்கிழமை ஆடி அமாவாசையும், ஆகஸ்ட் 8ஆம் தேதி ஆடி 23ஆம் நாள் வெள்ளிக்கிழமை பௌர்ணமியும், ஜூலை 20ஆம் தேதியும் ஆகஸ்ட் 16ஆம் தேதியும் ஆடி 4ஆம் தேதியும் ஆடி 31ஆம் தேதியும் ஞாயிறு மற்றும் சனிக்கிழமை கீர்த்திகையும், ஆகஸ்ட் 8ஆம் தேதி ஆடி 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை திருவோண நட்சத்திரமும், ஜூலை 21ஆம் தேதியும் ஆகஸ்ட் 5ஆம் தேதியும் ஆடி 5ஆம் தேதியும் 20ஆம் தேதியும் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை ஏகாதசியும், ஜூலை 30ஆம் தேதியும் ஆகஸ்ட் 14ஆம் தேதியும் ஆடி 14ம் 24ஆம் தேதியும் புதன் மற்றும் வியாழக்கிழமை சஷ்டியும், ஆகஸ்ட் 12ஆம் தேதி ஆடி 27ஆம் தேதியும் செவ்வாய்க்கிழமை சங்கடஹரா சதுர்த்தியும், ஜூலை 23ஆம் தேதி ஆடி 7ஆம் தேதி புதன்கிழமை சிவராத்திரியும், ஜூலை 22ஆம் தேதியும் ஆகஸ்ட் 6ஆம் தேதியும் ஆடி 6ஆம் தேதியும் 21ஆம் தேதியும் செவ்வாய் மற்றும் புதன்கிழமை பிரதோஷமும், ஜூலை 28ஆம் தேதி ஆடி 12ஆம் தேதி திங்கட்கிழமை சதுர்த்தியும் இந்த ஆண்டு ஆடி மாத விரத நாட்களாகும். 2025ஆம் ஆண்டு ஆடி மாதம் அஷ்டமி, நவமி, கரிநாள் ஆகிய தேதிகள் ஜூலை 17ஆம் தேதியும் ஆகஸ்ட் 1ஆம் மற்றும் 16ஆம் தேதி ஆடி 1, 16, 31 ஆகிய தேதிகளில் வியாழன் மற்றும் வெள்ளி, சனி ஆகிய நாட்களில் அஷ்டமி திதியும், ஜூலை 18ஆம் தேதியும் ஆகஸ்ட் 2ஆம் தேதியும் ஆடி 2ஆம் தேதியும் 17ஆம் தேதியும் வெள்ளி மற்றும் சனி நாட்களில் நவமி திதியும், அதேபோல் ஜூலை 18, 26ஆம் தேதியும் ஆகஸ்ட் 5ஆம் தேதியும் ஆடி 2, 10, 20 ஆகிய தேதிகளில் வெள்ளி, சனி, செவ்வாய் ஆகிய நாட்களில் கரி நாட்களும் இம்மாண்டு வருகிறது. 2025ஆம் ஆண்டு ஆடி மாதம் வாஸ்து நாள் மற்றும் நல்ல நேரம் ஜூலை 27ஆம் தேதி ஆடி 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வாஸ்து நல்ல நேரம் காலை 7:44 முதல் 8:20 மணி வரை உள்ளன. இதுவே இந்த ஆடி மாதம் 2025ஆம் ஆண்டு முக்கிய விசேஷம் இந்த விரதம் மற்றும் வாஸ்து நாட்களை பற்றிய முக்கியமான தகவல்கள் ஆகும்.